நாமத்தினாலே இந்த மதியான வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக, கர்த்தருடைய வார்த்தையினாலே நாம் நிரப்பப்படும்படியாக, கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து அவருடைய கிருபையை கர்த்தர் வெளிப்படுத்துகிற தேவன் அவர். இந்த நாளிலும் கூட நாம் தொடர்ந்து மீகா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிப்போம். ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதங்களில் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்தில் ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கு யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதித்து, அவர் தமது வழிகளை நமக்கு போதித்து நாம் அவர் பாதையில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த வேதத்தை வாசித்த பகுதிகளிலே நாம் தியானிக்கும் பொழுது கடைசி காலத்திலே என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு கடைசி காலத்திலே அநேக அடையாளங்கள் நடக்கும் என்று சொல்லி அநேக தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் தீர்க்க தரிசனங்களாய் அநேகர் சொல்லினாலும், இன்றைக்கு கடைசி காலத்தில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு காண்பிக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், அவர் வழிகளை போதிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு இந்த உலகத்தில் அநேகர் சொல்லலாம், எனக்கு எந்த வழியில் போகிறதுன்னு தெரில, என் சூழ்நிலைகள் எப்படி போகிறதுன்னு தெரில, என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பிள்ளைகள் எப்படி நடத்துகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நாம் அநேக நேரத்தில் திகைத்து போய் நிற்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, அவருடைய வேதம் நமக்கு சரியான வழியை காண்பிக்குமாம். ஹல்லேலூயா. நாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு சரியான விதத்தில் எந்த வழியிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அநேக சந்தேகங்களோடு கூட அநேக கேள்விகளோடு கூட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இன்றைக்கு நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால், தேவன் அவருடைய வேத வசனத்தை கொண்டு அவருடைய சத்திய ஆவியானவர் உங்களுக்கு அவர் உங்களுக்கு நீங்கள் நடக்க வேண்டிய வழியை, நீங்கள் போக வேண்டிய வழியை அவர் உங்களுக்கு காண்பிப்பார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இந்த சத்திய ஆவியானவருடைய வழிநடத்துதலுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, இந்த உபவாச கூட்ட காலங்களிலே நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், துதித்துக் கொண்டிருக்கலாம், கர்த்தருடைய சமூகத்தில் வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் அவருடைய சமூகத்தை நாடுகிற பிள்ளைகளுக்கு சரியான வழியை காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், இது எப்படி நடக்கும், இது எப்படி போக முடியும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். தேவனுக்கு தெரியும் அவருடைய பிள்ளைகளை எந்த வழியிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி அவருக்கு நன்றாய் தெரியும். யோனாவை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். யோனாவை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது, யோனா போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிட்ட பகுதிக்கு போகாமல் அவன் தானாக ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போய் கொண்டிருக்கான். ஆனால் தேவன் அவனுக்கு எந்த வழியை காண்பித்தாரோ, எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அந்த இடத்திற்கு அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் வாய்க்க செய்து ஒரு மீனை அனுப்பி அவனை கொண்டு போய் விட வேண்டிய இடத்திற்கு சரியான விதத்துல. இன்னைக்கு சில நேரங்களில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம சொல்லணும், இங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உடனே சொல்லுவாங்க, உங்க கூகுள் மேப் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க கூகுள் மேப் உங்களுடைய லொக்கேஷனை போட்டு விடுங்க, நான் அதை பார்த்து வந்துடுறேன் அப்படின்னு. நீங்கள் சில நேரங்களில் அந்த கூகுள் மேப் இந்த லொக்கேஷனை பார்த்து போனீங்கன்னா ஏதாவது ஒரு முட்டு சந்தில் போய் நின்றும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். நம்ம சுற்றி சுற்றி போவோம், சில நேரங்களில் சுற்றின போன இடத்துக்கு திரும்பி வந்து நின்றுவோம். ஆனால் தேவன் ஒரு மனுஷனுக்கு வழியை காமிச்சாருன்னா அது எந்த இடத்திலும் போய் ஸ்டெக்கே ஆகாது. அவர் கொண்டு போய் விட வேண்டிய இடத்துல சரியான இடத்துல கொண்டு போய் விடுவார். ஹல்லேலூயா. நீங்கள் நினைக்கலாம், இது எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் அவர். நம்முடைய தேவனுக்கு பேரே அதுதான். அவர் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்வார். நம்ம நினைக்கலாம், இவ்வளவுதான் எனக்கு நடக்கும், இவ்வளவுதான் என் கெப்பாசிட்டிக்கு, என்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்திற்கு, நான் தேவனுடைய சமூகத்தை தேடுறதுக்கு எனக்கு இவ்வளோ நடக்கிறதே பெரிய விஷயம் நினைப்போம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அவர் வாக்குத்தத்தமா சொல்றாரு, உனக்கு வழியை காண்பிப்பேன்னு சொன்னார்னா அந்த வழியை அவர் மாத்திரம்தான் சரியான வழியை காண்பிக்க முடியும். அவர் அதற்கான ஆட்களை கர்த்தர் நியமித்து கொடுப்பார். அதற்கான அவர் வழியை காண்பிக்கணும்னா அது மீனை பயன்படுத்தியும் கர்த்தரால காமிக்க முடியும், சின்ன பறவையை பயன்படுத்தியும் கர்த்தரால என்ன பண்ண முடியும், காண்பிக்க முடியும். ஒரு சண்டே கிளாஸ்ல ஒரு கதை எப்படியா சொல்லுவாங்க. சண்டே கிளாஸ்ல ஒரு சகோதரனும் சகோதரியும் டெய்லியும் சண்டே கிளாஸ் ஒவ்வொரு வாரமும் கரெக்டாக போய் அவங்க சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வருவாங்களாம். அப்போ அவங்களுக்கு அந்த சண்டே கிளாஸ் டீச்சர் ஒரு நாள் கற்றுக் கொடுத்தாங்களாம், எப்போ இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், ஏசப்பாவை உதவிக்கு தேடணும், ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்கள் தேடினீங்கன்னா அப்போ ஏசப்பா என்ன பண்ணுவார், உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்களாம். ஒரு அண்ணனும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள், ஒரு 6-7 வயசு பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்த உடனே அந்த பட்டாம்பூச்சியை, அண்ணா எனக்கு அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சு கொடுண்ணா அப்படின்னு அந்த பாப்பா கேட்ட உடனே அந்த அண்ணன் தங்கச்சிக்காக அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சு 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 அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வழி மாறி தூரமாக ஒரு காட்டு பகுதியில் போயிட்டாங்க. அப்போ அவர்கள் போன பிறகு அந்த காட்டு பகுதியில் அவர்களுக்கு வழி தெரியல. இந்த பக்கம் பார்த்தா எந்த பக்கம் பார்த்தாலும் வழி என்ன இருக்கு, மறைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த பிள்ளைகள் ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணிச்சான், ஜெபிச்சுதான், ஏசப்பா எங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு வழி காட்டுங்க, நாங்கள் எப்பயாவது என்ன பண்ணணும், எங்கள் வீட்டுக்கு போயிடணும், எங்களுக்கு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளைகள் அந்த ஜெபித்த ஜெபம், அந்த ஜெபத்து நிமித்தம் அவர்கள் ஜெபிச்சு முடிச்ச உடனே பார்த்தா ஒரு தேன் சிட்டு அந்த இடத்துல கச்சமுச்சான ஒரு சவுண்டு கொடுத்துச்சு. உடனே அந்த பிள்ளைகள் அந்த சின்ன பாப்பா கேட்டுச்சு, அண்ணா பட்டாம்பூச்சி தான் என்ன பண்ணிட்ட, மிஸ் பண்ணிட்ட, பட்டாம்பூச்சி தான் எனக்கு பிடிச்சி கொடுக்கல, இந்த தேன் சிட்டியாவது என்ன பண்ண எனக்கு பிடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி உடனே ரெண்டு பிள்ளைகளும் சேர்ந்து அந்த தேன் சிட்டை பிடிக்க பிடிக்க அது திரும்பியும் அவங்க வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு வந்து அந்த இடத்துல விட்டுதான். இன்றைக்கு நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் ஆண்டவர் நமக்கு வழி காமிக்கும் போது நம்ம யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆண்டவர் நம்மை நடத்துகிற விதம் நாம யோசித்து எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன்.
நம்ம நினைக்கவே முடியாது. இது இந்த சுச்சுவேஷன்ல இருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி வெளியே வர போறேன் அப்படின்னு தெரியாமலே நம்ம அநேக சூழ்நிலைக்குள்ளாய் மாட்டியிருப்போம். ஆனால் கர்த்தர் நம்மை விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு சரியான வழியை காண்பித்து, நீங்கள் வழி தெரியாமல் திகைத்து போய் நிற்கிற இடங்களிலே தேவன் உங்களுக்கு வழியை காண்பித்து உங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல உங்களை கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகிறதும் இல்லை, கைவிடுகிறதும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. அவர் சொன்ன வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி எந்த காரியத்தை குறித்தும் நீங்க இன்னைக்கு பயந்து போய் நிற்கிறீங்களோ, எந்த காரியத்தின் நிமித்தம் கண்ணீரோடு கூட நின்று கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் இன்றைக்கு உங்கள் கண்ணீரை கண்டு உங்கள் கண்ணீருக்கு பதில் தந்து உங்களை விடுதலையோடு கூட நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்க நினைக்கலாம், இதுல எப்படி நான் இந்த காரியத்திலிருந்து நான் எப்படி விடுதலை ஆக போறேன், இந்த காரியத்திலிருந்து எப்படி எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்க போகுது, இந்த காரியத்திலிருந்து எனக்கு எப்படி ஒரு விமோச்சனம் உண்டாக போகுது, இதுல ஒரு முடிவில்லாமல் நடந்து கொண்டே இருக்கிறது, இந்த பிரச்சனைக்கு, இந்த காரியத்திற்கு, இந்த மனுஷனிடத்துல இருந்து, இந்த பிரச்சனைகளிலிருந்து எனக்கு எப்பொழுது ஒரு விடுதலை நான் பார்க்க போகிறேன், ஒரு வழியே தெரியாம. ஆனா வேதம் சொல்கிறது, தேவனுடைய வார்த்தை சொல்றா, இயேசு சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றார். அப்ப அவர் நடத்துகிற வழி எப்படி இருக்கும்னா, அது ஜீவனுக்கான வழியா இருக்கும், சமாதானத்துக்கான வழியா இருக்கும், ரட்சிப்புக்கான வழியா இருக்கும், ஒரு கிருபைக்கான வழியா இருக்கும். அந்த இயேசுவை நம்ம இன்னைக்கு பிடிச்சிட்டோம்னா, அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய கையை பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டோம், ஆண்டவரே உங்களுடைய கையை பிடிச்சுக்கிறேன், நீங்க நடங்க, என் கையை பிடிச்சு நீங்க நடத்துங்க, நான் நடக்க வேண்டிய வழியில எனக்கு நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பியும் என்று சொல்லி கேட்கும்பொழுது அவர் சரியான வழியை காண்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்க நிறைய நேரங்கள்ல திகைத்து போய் நிற்கலாம். உங்க பிசினஸ்ல, உங்க குடும்பங்கள்ல, உங்கள் வேலைகளில் நீங்க நினைக்கலாம், இது இந்த இடத்துல எனக்கு ஒரு விமோச்சனமே இல்லையே, ஒரு விடுதலையே இல்லையே, ஒரு சமாதானத்தை நான் உணரவே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டே இன்றைக்கு உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கான வழியை கர்த்தர் ஒருவர் காண்பிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒரு நாளும் கவலைப்படாதீங்க, கண்ணீர் விடாதீங்க. இன்றைக்கு உங்கள் கண்ணீருக்கான பதில் உங்கள் வழியிலே, உங்கள் வாசலிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்களாம் பார்க்கலாம். நீங்க சொல்ற ஆமென் நிமித்தம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பை காண்பித்து உங்களை கொண்டு போய் விடுகிற இடத்திற்கு நேராக, உங்களை குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள், உங்கள் கணவன் மனைவி பிள்ளைகள் அநேக நேரங்கள்ல உங்களுக்கு சரியான வழியை காண்பிக்கிறவர்களா இருக்க முடியாது, சரியான இடத்தை காண்பிக்கிறவர்களா இருக்க முடியாது. இந்த கூகுள் மேப்பை நம்பி நீங்க போன மாதிரி நிறைய நேரங்கள்ல நீங்கள் மனுஷர்களை நம்பி நம்பி போய் தோல்வியை பார்த்து பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கான வழியை நான் காண்பிப்பேன். அந்த வழி ஆண்டவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் அந்த இயேசு கிறிஸ்து அவருடைய கல்வாரியின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த வழி ரட்சிப்பின் வழியா இருக்கும், அந்த வழி சமாதானத்தின் வழியா இருக்கும், அந்த வழி எல்லா பாவத்திலும் இருந்து சாபத்திலும் இருந்து உங்களை விடுதலையாக்குகிற ஒரு வழியா இருக்கும்.
ஆமென். இன்றைக்கு அந்த வழியை காண்பித்திருக்கிறார். அந்த வழிக்கு நேராக அவரை நோக்கி பார்க்கிறவங்க பாருங்க, கடைசி காலம், கடைசி நேரம், ரெண்டு கள்ளர்கள் வலது புறத்துல இடது புறத்துல என்ன பண்றாங்க? தொங்க விடப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஒருவன் பார்த்து சொல்றான், இவர் உண்மையான தேவனா இருந்தா உங்களையும் விடுவிச்சுக்கணும், நம்மளையும் விடுவிச்சுக்கணும் அப்படின்றான். அதுல ஒருத்தன் சொல்றான், நாமோ என்ன பண்றோம், இந்த பாவத்து நிமித்தம் நம்முடைய பாவத்துக்கு ஏத்த தண்டனையை நமக்கு என்ன பண்ணிச்சுட்டு இருக்கோம், அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அவர் அப்படி இல்லை, அவர் பாவமறியாத சுத்த கண்ணரா இருந்தார். பாவமே அறியாத ஒரு ஆட்டுக்குட்டி அவர் இன்றைக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கிறார், அடிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அந்த நேரத்துல சொல்றாரு, அந்த கடைசி நேரத்துல அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னோடு கூட. கடைசி நேரத்துல அவனுக்கு வழியே கிடையாது, வாழ்க்கையே கிடையாது, முடிஞ்சு போச்சுன்னு அவன் நினைக்கிற நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய் அப்படின்றார். ஆண்டவர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வழியை காண்பிக்கணும்னு அவர் வச்சிருக்கிற முடிவுல வேற எந்த மனுஷனும் என்ன பண்ண முடியாது, அவர் காண்பிக்கிற வழி மாதிரி வேற யாரும் என்ன பண்ண முடியாது, வழியை காண்பிக்கவே முடியாது. நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு எனக்கு வழியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஒரு வேலை இன்னைக்கு அப்புறம் நான் போகிறதுக்கு எனக்கு இதோட முடிஞ்சு போச்சு, நான் முட்டு சந்தில நிக்கிறேன், நான் இதோட இதுக்கப்புறம் எந்த பக்கமும் போக முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கான வழியை ஏற்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? இன்னைக்கு கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா நீர் எனக்கு நீர் வழி காண்பிக்க வல்லவராயிருக்கிறீர், என் குடும்பத்திற்கு நீர் வழி காண்பிக்க வல்லவராயிருக்கிறீர், என் பிள்ளைகளுக்கு வழி காண்பிக்க வல்லவராயிருக்கிறீர். ஒரு ரட்சிப்பின் வழியை, ஒரு விடுதலையின் வழியை, ஒரு சமாதானத்தின் வழியை நீர் எனக்கு காண்பிப்பீராக சொல்லி 3 நாள் இந்த யோனா இந்த மீனின் வயிற்றிலே அவனுடைய சூழ்நிலைகள் எல்லாம் அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள், அவன் போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போவானான்னு கூட தெரியாது. ஆனா அங்கேயும் சொல்றாரு, உம்முடைய ஆலயத்துக்கு நேரா நான் என்ன பண்ணுவேன், உம்முடைய ஆலயத்துக்கு நேரா நான் என்ன பண்ணுவேன், நான் ஜெபிப்பேன். ஆலயத்துக்கு நேரா அவன் என்ன பண்றான், கர்த்தரை நோக்கி பார்த்து விண்ணப்பம் பண்ணுகிறவனா இருக்கிறான். இந்த இடத்துலையும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கு, யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அவர் தமது வழிகளை போதிப்பார். ஆமென். இயேசு உங்களுக்கு வழியை போதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த வழியில நீங்க போகணும், எப்படி போகணும், எந்த காரியங்களுக்காய் நடக்கணும், உங்க பிசினஸ்ல, உங்க வேலைக்காரர்கள் மத்தியிலே, உங்கள் குடும்பங்கள் மத்தியிலே, உங்கள் உறவினர்கள் மத்தியிலே எப்படி வழியை போதிக்கிறதுக்கு. சில நேரங்களில் சில பேர் வழி காமிப்பாங்க. நீங்க அவங்க காண்பிக்கிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமான வழியா இருக்கும், எங்கேயாவது போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயாவது ஒரு சூழ்நிலைகளில் நிறைய சில நேரங்களில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற சிலர் இப்படியா உங்க நண்பர்களை நம்பி, உங்க குடும்பத்தை நம்பி, உங்களுடைய அநேக உறவினர்களை நம்பி அகலமான பிஸ்னஸ்க்கு இறங்கி நிறைய காரியங்களில் நிறைய கடன் நிமித்தம் நீங்க இன்னைக்கு மாட்டிட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், இந்தப்பட்ட காரியங்களிலிருந்து உங்களை கர்த்தர் விடுதலையாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எல்லா விதமான சிக்கலான சூழ்நிலைகளிலிருந்து, இதிலிருந்து எப்படி விடுவிக்கிறதுக்கு ஆளே இல்லையே, என்னை கை தூக்கி விடுகிறதுக்கு ஆளே இல்லைன்னு நீங்க நினைக்கிற இடத்துல கர்த்தர் இன்றைக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லவர்.
உங்கள் மேல கர்த்தருடைய கரம் படுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கல்வாரி தேவனுடைய கரம் உங்களை நடத்துகிறதை நீங்கள் இன்றைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு தேவனுடைய தொடுதல், தேவ ஆவியானவருடைய தொடுதல், அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு மரியாள் ஒப்பு கொடுத்தாங்க. அந்த மரியாள் சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த வேலைக்காரர்களை பார்த்து சொல்றாங்க, அவர் இயேசு உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்கிறதுக்கு நீங்க ஆயத்தமா இருங்க, ஒப்பு கொடுங்க அப்படின்னும் பொழுது அவங்க ஒப்பு கொடுத்தாங்க. அவர் சொன்னார், இந்த கற்சாடிகளை என்ன பண்ணுங்க, தண்ணீரால் நிரப்புங்க. அந்த 6 கற்சாடிகள் நிரப்பின போது அவர் திரும்பியும் சொல்றாரு, இதை மொண்டு என்ன பண்ணுங்க, பந்தி விசாரிப்புக்காரன் இடத்துல கொடுங்க. ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அதுல வந்து ஒரு பெரிய காரியங்கள் எதுவுமே இல்லை. மண்டு ஊத்துறாங்க, திரும்பி மொண்டு கொடுக்குறாங்க. இதுதான் ரெண்டு விஷயம் தான் நடக்குது. ஆனா அது வரைக்கும் நடக்காத ஒரு அற்புதம், பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல போன உடனே அந்த பந்தி விசாரிப்புக்காரன் அதை கொண்டு போய் அதை ஊற்றும் பொழுது ஒரு அற்புதம் நடந்தது. ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், இந்த மூமெண்ட் வரைக்கும் எந்த அற்புதத்தையும் பார்க்கல, இந்த காரியம் வரைக்கும், இந்த கடைசி நேரம் வரைக்கும் நான் எந்த இதையும் நான் என்ன பண்ணல, என் வாழ்க்கையில, என் பிசினஸ்ல, என் குடும்பத்துல எதையுமே பார்க்கல. இதுக்கப்புறமும் நடக்கிறதுன்றத நான் நம்பலுமா அப்படின்னா நம்பிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நீங்க வேதத்துல வாசி பிரகாரம் அன்றைக்கு அந்த மனுஷர்கள் அந்த கற்சாடிகளில் தண்ணீர் ஊற்றின பிறகு திரும்பி மொண்டு கொடுக்கிற பிறகு வரைக்கும் அவர்களுக்கு எந்த நம்பிக்கையுமே எந்த சூழ்நிலையும் இல்லை. ஆனா என்னன்னா மரியாள் சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னாங்க. கடந்த நாட்களிலே நம்ம இந்திய மகளிர் அணியை நீங்க விளையாடும் போது பார்த்துருப்பீங்க. அதுல ஜெமிமா ரோட்ரிக் என்கிற ஒரு பெண்மணி அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, அவங்க கடைசி அந்த லாஸ்ட் ஓவர் வரைக்கும் அவங்களுக்கு நிற்கிறதுக்கான பலனே இல்லையா. அவங்க நின்று அதை விளையாடும் போது அவங்க சொன்ன ஒரே காரியம், ஆண்டவரே நான் நிற்கிறேன், எனக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்க. அந்த பிள்ளை சொன்னது, எனக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்க, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொன்னீரே, இன்னைக்கு நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுங்க, நான் நிற்கிறேன், எனக்கு பலனே இல்லாத சூழ்நிலை நிற்கிறேன் அப்படின்னும் போது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பலனை கொடுத்து அந்த இடத்துல அந்த ரென்னை அடிக்கிறதுக்கு, அந்த ரென்னை அடிச்சு வின் பண்றதுக்கு, அந்த மேட்சை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு பெரிய பலனை கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி அந்த மகள் சாட்சியா சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான். அநேக நேரங்கள் நாம நின்று நின்று ஓடி ஓடி அநேக காரியங்களை சோர்ந்து போயிட்டு இருப்போம். இதுக்கப்புறம் நமக்கு எந்த காரியத்திலும் நமக்கு ஜெயமா இருக்குதுமான்னு தெரியாது, எந்த சூழ்நிலை நமக்கு வெற்றியா முடியும்னு தெரியாது. இதுக்கப்புறம் எனக்கு ஜெயம் உண்டாகுமானே தெரியல, வெற்றி உண்டாகுமானே தெரியல, எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்குமானே தெரியல, இந்த காரியத்துல ஒரு விடுதலை கிடைக்குமானே தெரியல, இந்த போராட்டத்திலிருந்து நான் எப்படி மீள போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்லி அநேக கேள்விகளோடு கூட நின்றுட்டு இருந்தா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு வழி என்ன பண்ணுவேன், காண்பிப்பேன். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு அவர்கள் ஒப்பு கொடுத்தது போல இன்றைக்கு நாமும் கூட கர்த்தருடைய சமூகத்தில், ஆண்டவரே நீர் எனக்கு வழியை காண்பிக்கிறவர், நீர் எனக்கு சத்தியத்தை காண்பிக்கிறவர், நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்குகிற தேவன், உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை விடுதலையாக்குகிற தேவன், உம்முடைய வழியை காண்பிக்கிற தேவன் என்று சொல்லி நாம் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் சரியான வழியை நம் காண்பிக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் நமக்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல. ஒரு படகை, ஒரு கப்பலை செலுத்துகிறவனுடைய முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கணும்னு தெரியுமா? எந்த பக்கம் சுத்தி பார்த்தாலும், எந்த பக்கம் சுத்தி பார்த்தாலும் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும். ஆனா அவன் போக வேண்டிய திசைக்கு நேராக அவன் போய்கொண்டே இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். எப்போ நம்பிக்கை கிடைக்கும்னா, தூரத்துல ஒரு அவன் கலங்கரை விளக்கத்தை பார்த்துட்டானா அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடைச்சிடும். அப்பா நம்ம என்ன பண்ண போறோம், கரை சேர போறோம். அதுக்கப்புறம் எவ்வளவு அலைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு படகு எவ்வளவு தத்தளித்தாலும் சரி, நான் என்ன பண்ணுவேன், இந்த கரையை போய் சேருகிற வரைக்கும் இந்த மாலுமிக்கு எப்படியாவது ஒரு நம்பிக்கை கிடைச்சிடும். இந்த கரையை நான் என்ன பண்ணிட்டேன், பார்த்துட்டேன், நான் அதை அடைகிற வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், சோர்ந்தே போக மாட்டேன். எத்தனை தடைகள் வரட்டும், எத்தனை சூழ்நிலைகள் வரட்டும், இன்றைக்கு நமக்கு ஒரு கலங்கரை விளக்கம் உண்டு. அது என் இயேசு ஒருவர் மாத்திரமே அந்த கலங்கரை விளக்கமாய் இருந்து நம்மை விடுதலையாக்க, அவர் ரட்சிக்க, நம்மை நம்முடைய வழி சேர்க்கும்படியாக, நம்மை கரை சேர்க்கும்படியாக அவர் நம்மோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு கலங்கரை விளக்கமாயிருந்து ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கி உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல, அன்றைக்கு எப்படி யோனாவை கர்த்தர் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்த்தாரோ, அந்த யோனா, நான் இதுக்கப்புறம் யோனா எனக்கு பயன்பட மாட்டார், ஏன்னா சொல்ற பேச்சை என்ன பண்ணல. நாமளா இருந்தா சொல்லியிருப்போம். சில நேரங்கள் நம்ம பிள்ளைகள் நம்ம சொல்ற வார்த்தையை கேட்கலன்னா, நீ இதுக்கப்புறம் என் வார்த்தைக்கு என்ன பண்ணல, கீழ்ப்படியில, நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு எதையும் செய்ய மாட்டேன், நான் எந்த காரியத்துக்கும் உனக்கு உதவி செய்ய மாட்டேன், எந்த காரியத்திலும் நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி சொல்ல பாருங்க, யோனாவை சொல்றாரு, நீ உன்னை கொண்டு தான் இந்த திட்டத்தை என்ன பண்ண போறேன், நிறைவேற்ற போகிறேன். அதனால நான் மீனை கொண்டு போய் விட வேண்டிய அந்த இடத்துல திரும்பி ஆண்டவர் பெரிய பக்காவா ரெடி பண்ணியிருக்காரு பாருங்க. மீன் என்ன பண்ணிருக்கு, அவரை தூக்கி போடுற வரைக்கும் என்ன பண்ணியிருந்தது, காத்திருந்தது. அவரை கொண்டு போய் விட வேண்டிய இடத்திற்கு மீனை வச்சு கர்த்தர் என்ன பண்றாரு, கொண்டு போய் விடுகிறார். ஏன்னா திரும்பி ஒரு இறக்கி விட்டா வேற ஏதாவது கப்பலை பிடிச்சி என்ன பண்றக்கூடாது, வேற எங்கேயும் போயிடக்கூடாது. அவரை கொண்டு போய் விட வேண்டிய இடத்துல கரெக்டா அந்த கரையில என்ன பண்ணுச்சு மீன், அதை அவரை என்ன பண்ணுச்சான், கக்கிட்டது அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அவரை கக்கின பிறகு அவர் எழுந்து பார்த்து என்ன பண்றாரு, அந்த இடத்துல இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, எந்த சூழ்நிலையிலையும் எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியே இல்லை. ஆண்டவர் காமிச்சார்னா அப்படிதான், அவர் கரெக்டாக சரியான விதத்துல, சரியான இடத்துல, சரியான நேரத்துல நம்மை கொண்டு போய் விடுகிறதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். நம்மை கரம் பிடித்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். சீஷர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு சீஷர்கள்லாம் என்ன பண்றாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் என்ன பண்றாங்க. பேதுரு சொல்றாரு, நான் மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, கிளம்பி போயிட்டார். திரும்பியும் வந்து என்ன பண்றாரு, தேடி போய் என்ன பண்றாரு, பேதுருவை பார்த்து சொல்றாரு, உன்னை அழைச்ச அழைப்பு என்னது, உன்னை மனுஷனை பிடிக்கிறவர்களாய் மாற்றுவேன்னு சொன்னேன், திரும்பி என்ன பண்ணக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேதுருவோடு கூட கர்த்தர் இடைப்படுகிறார். அவங்களுடைய சீஷர்களோடு கூட கர்த்தர் இடைப்படுகிறார். இயேசுவானவர் அவர்களோடு கூட பேச ஆரம்பிச்ச பிறகு அவர்கள் அதுக்கப்புறம் மரிக்கிற வரைக்கும் எந்த வழியும் என்ன பண்ணல, மாறவே இல்லை. அவர்களுக்கு கர்த்தர் காண்பித்த வழியிலே சரியான விதத்தில் நடக்க ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு நாம தேவ பிள்ளைகள், அவர் நமக்கு காண்பிக்கிற வழியில நம்மை நடத்துகிறதுக்கு, நம்மை நடக்கிறதுக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். அவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்கிறதுக்கு நாம் ஆயத்தமானோம்னா, அவர் நமக்கு காண்பித்த வழியில நம்ம நடக்க நம்ம ரெடி ஆயிட்டோம்னா, அவர் நம்மை கரம் பிடித்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்ம எப்படி நடத்தணும்னு நமக்கு அவருக்கு நல்லா தெரியும். நம்ம எந்த வழியில, சமாதானமான வழியில, எந்த இடுக்கமான வழியா இருந்தாலும் அவர் நடத்தும் போது அதுல எப்படியாவது கடக்கிறதுக்கு எல்லா உதவிகளையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கவலைப்படாதீங்க, கண்ணீர் விடாதீங்க தேவ பிள்ளைகளே. இன்றைக்கு ஆண்டவர் காண்பித்த வழிக்கு நேராய் நாம் கடந்து போகும்போது கர்த்தரின் பர்வதத்திற்கு, யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அவர்கள் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். என்ன பண்றாராம்? அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆயத்தமாவோமா? ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு என்ன பண்ணுங்க, போதிங்க, அந்த பாதையில நடக்க நான் என்ன பண்றேன், ஆயத்தமாகிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் சரியான வழியிலே உங்களை நடத்தி உங்களை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வழி அது ரட்சிப்பின் வழியாக இருக்கும். அந்த வழி அது சமாதானத்தின் வழியாக இருக்கும். அந்த வழி அது ஆசீர்வாதத்தின் வழியாக இருக்கும். அந்த வழி அது நீதிக்கு நேராய் நம்மை நடத்துகிற வழியாக இருக்கும். தேவனுடைய நீதியை பார்க்கிற ஒரு வழியா இருக்கும். அந்த பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்ம என்ன பண்ணுவார், நம்ம நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற என்ன தெரியுமா? ஆண்டவரே நீ நடத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இன்றைக்கு கேட்ட வார்த்தையின் பிரகாரம் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பங்களிலே